வாங்க, என்னோடய ஸ்டைலில் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு செஞ்சு காட்டுறேன். அரை கிலோ அரிசிக்கு மீடியம் சைஸ் வெங்காயம் அஞ்சு, ஒரு நாலு பச்சை மிளகா, முழு மிளகா. இது வந்து தாளிக்கிறதுக்கு. சிக்கன் வந்து அரை கிலோ. பூண்டு நல்லா எடுத்துக்கணும், நல்லா ரெண்டு கைப்பிடி அளவுக்கு. சாம்பார் வெங்காயம், இஞ்சி நான் ஒரு எட்டு மிளகா எடுத்துருக்கிறேன். இந்த மிளகா நல்லா காரம். அது கூடவே சேர்த்து அரைக்கிறதுக்கு கொஞ்சம் கொத்தமல்லி. இதை எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கலாம். சிக்கன் பிரியாணிக்கு பூண்டு அறுபது பர்சன்ட்னா இஞ்சி நாற்பது பர்சன்ட் போட்டுக்கலாம். இதை நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். நைஸாக அரைச்சாச்சு. இந்த ஸ்டேஜில் தண்ணி அரிசி கழுவிட்டு ஒரு டம்ளர் தண்ணீரை ஊற வச்சுக்கலாம். அரிசி ஊறிட்டு நம்ம குக்கரை பற்ற வச்சுக்கலாம். தாளிக்க இந்த பூ ஒன்று, ஏலக்காய், பட்டை, மராட்டி மொக்கு, பிரிஞ்சி இலை, இதை மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும். லவங்கம் ஒரு நாலு. குக்கர் காஞ்சிருச்சு. இதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் அப்புறம் இந்த வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்து ஒன்றா போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்க கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்க கொஞ்சம் நேரம் தட்டை போட்டு மூடி வச்சா ஈஸியாக வதங்கிடும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதில் சிக்கனை போட்டுக்கலாம். அது கூட நம்ம அரைச்சி வச்ச அந்த விழுதையும் அதில் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த தண்ணி கொதிக்கட்டும், அது வரைக்கும் மூடி வைப்போம். கொதிச்சதும் நாம் அரிசியை போடுவோம். அதுக்கப்புறம் பக்கத்தில் நாம் கொஞ்சம் சுடு தண்ணி போட்டுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கிட்டு இங்கே தோசைக்கல் நல்லா காஞ்சிருக்கும். கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரிசியை போட்டுக்கலாம். நல்லா கலரிட்டு குக்கர் மூடி தேவையில்லை, இந்த மூடியே போதும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இது கொதி வந்ததும் சிம்மில் வச்சுட்டு நம்ம தவாவில் எடுத்து டம்மில் போடணும். கொதி வந்துருச்சு. இப்போ சிம்மில் வச்சுருக்கோம். சிம்மில் ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். கொஞ்சம் தண்ணி இருக்கு இல்லையா, இப்போவே லைட்டாக கொஞ்சம் கலரி கொடுத்துடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் இதை எடுத்து இந்த சுட சுட இருக்கிற இரும்பு தவாவில் வைப்போம். மூடிட்டு அது மேலே இந்த சுடு தண்ணி ஏனம் இருக்கு இல்லையா, அதை தூக்கி அதில் வச்சிடலாம். இந்த சுடு தண்ணி தூக்கி இப்படி வச்சு டம்மில் வச்சுருவோம். இது ஒரு பத்து நிமிஷம் இருக்கும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இறக்கிட்டு எடுத்து பார்ப்போம். பிரியாணி நல்லா வந்துருக்கு பாருங்க. சுவையான சிக்கன் பிரியாணி ரெடி. நீங்களும் வீட்டில் என்னுடைய ஃபார்முலா பிரகாரம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.